ஹாய், என் பேர் மணிராம், ஒரிஜினலி ஃப்ரம் நாமக்கல். இங்கே UK வந்து 12 இயர்ஸ் ஆகுது. நான் ஆக்சுவலாக இங்கே படிக்க தான் வந்தேன். அதுக்கப்புறம் அப்படியே இங்கே ஜாப் கிடச்சி இப்போ அப்படியே லைஃப் ஓடிட்டுருக்கு.
Hi, I'm Anupriya. நான் இங்கே UK வந்து 9 இயர்ஸ் ஆகுது. இப்போ 10th இயரை நாங்கள் மேரேஜ் பண்ணி 9 இயர்ஸ் ஆகுது. நாங்கள் ரெண்டு பேரும் இங்கே 10th இயராக நாங்கள் என்ட்ரு ஆக போகிறோம் மேரேஜ் லைஃப்பில். ஸோ அது செலிப்ரேட் பண்ணலாம் அப்படின்றதுக்காக நாங்கள் இந்த பேஜ் ஓப்பன் பண்ணியிருக்கோம்.
நான் வந்து இங்கே UK எதுக்கு வந்தேன் அப்படின்னா, மாஸ்டர்ஸ் படிக்க வந்தேன். யூகேல லிங்கன் யூனிவர்சிட்டியில் தான் நான் படித்தேன். அதுக்கப்புறம் படித்து முடிச்சுட்டு இங்கேயே ஒரு IT job கிடச்சிது. அதுக்கப்புறம் 10 இயர்ஸ்க்கு அப்புறம் அதே கம்பெனியில் நான் இப்போ ஐடி டைரக்டராக இருக்கேன்.
ஹாய், நான் இங்கே UK வந்ததுக்கப்புறம் ஃபஸ்ட்டு அட்மினிஸ்ட்ரேஷன் ஒர்க்கில் இருந்தேன். அட்மினிஸ்ட்ரேட்டராக இருந்து அதுக்கப்புறம் ஐடி அனலிஸ்ட் ஆனேன். அதுக்கப்புறம் நடுவில் கரியர் பிரேக் வந்தது எங்கள் கிட்ஸ்க்காக. அதுக்கப்புறம் நான் இப்போ டேட்டா அனலிஸ்ட்டாக இருக்கேன். ஸோ இப்போ நாங்கள் எங்கள் ஃபேமிலி லைஃப் பற்றி சொல்கிறோம். எங்களுக்கு ஒரு பொண்ணு, ஒரு பையன்.
பொண்ணுக்கு 7 வயசு ஆகுது.
பையனுக்கு 1.5 வயசு ஆகுது. ரெண்டு பேருமே UK born தான். அவங்கள பற்றி நாங்கள் ஃப்யூச்சர் வீடியோஸில் உங்களுக்கு நாங்கள் ஷேர் பண்ணுறோம். இன்றைக்கி மார்ச் 20, 2025. இன்றைக்கி தான் இங்கே யூகேல ஸ்ப்ரிங் சீசன் ஸ்டார்ட் ஆகுது.
அங்கே ஊரில் ஏற்கனவே வெயில் வந்துட்டு சுட்டெரிக்குது அப்படின்னு கேள்விப்பட்டோம். ஆனால் இங்கே இன்றைக்கி தான் நாங்கள் வெளியே வர அளவுக்கே வெயில் அடிக்குது.
வெயில் அடிக்குது கொஞ்சம். ஆமாம், அப்பயும் குளிராக தான் இருக்குது. இப்போ ஒரு நியர்லி 15 டிகிரி இருக்குது இங்கே லிங்கன் நாங்கள் இருக்கிற.
நாங்கள் வந்து இங்கே லிங்கனில் இருக்கோம். லிங்கன் எங்கே இருக்குது அப்படின்னா, யூகேல லண்டன்லேருந்து 2-2.5 hour travel பண்ணி வரணும். லிங்கனை இத்தனை வருஷம் லிங்கன்ல இருந்து லிங்கனை பற்றி என்ன சொல்ல?
லிங்கன் வந்துட்டு ஒரு ஹிஸ்டாரிக்கல் சிட்டி. லிங்கன் எப்படிப்பட்ட ஊர் அப்படின்னா, இப்போ நம்ம சேலம் மாதிரி அந்த மாதிரி ஒரு ஊர் தான். இப்போ சென்னை மாதிரி ரொம்ப பெரிய ஊரும் இல்லை, கோயம்புத்தூர் ரொம்ப ரொம்ப பெரிய ஊரும் இல்லை. லிங்கன் வந்துட்டு கொஞ்சம் ஒரு பக்கத்தில், இப்போ இங்கேருந்து ஒரு 5 மினிட்ஸ் போனோன்னாலே காரில் கண்ட்ரி சைடு வந்துடும்.
குட்டி.
கண்ட்ரி சைடு ரொம்ப அழகாக இருக்கும். எங்களுக்கு ரொம்ப பிடிச்சது லிங்கன் தான். எங்களுக்கு லண்டன் பெரிய பெரிய சிட்டியில் இருக்கிறத விட எங்களுக்கு இங்கே ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ரொம்ப காம், நைஸ் என்விரான்மெண்ட், அந்த ஃப்ரெஷ் ஏர் எல்லாத்துலேயுமே உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் தெரியும் இங்கே. எங்களுக்கு இங்கே அதெல்லாம் ரொம்ப பிடிச்சிருக்கு லிங்கன். See you, bye.